சிவன் சேவடி போற்றி.
நன்னாள் விண்ணப்பம். போற்றியோம் நம சிவாய, சிவாய நம ஓம். இன்று தொல்காப்பியர் ஆண்டு 2735, திருவள்ளுவர் ஆண்டு 2055, மெய்கண்டார் ஆண்டு 801, ஆவணி திங்கள் 23ஆம் நாள், பொது ஆண்டு 2024 செப்டம்பர் 8 ஞாயிற்றுக்கிழமை, ஐந்தாம் வளர்பிறை மாலை 5:15 மணி வரை, சுவாதி விண்மீன் பிற்பகல் 2 மணி வரை. அருட்பணுவல் தெய்வ திருவள்ளுவநாயனார் அருளிச் செய்த உலக பொது தமிழ்மறையாகிய முப்பாலிலே இருந்து 853வது திருக்குறள். இகலென்னும் எவ்வ நோய் நீக்கின் தவல் இல்லா தாவில் விளக்கம் தரும். ஆவணித்திங்கள் அரிமாவடிவ சிம்ம வீடு திரு எருக்கத்தம்புலியூர் முதலாம் திருமுறை. விண்ணோர் பெருமானே விகிர்தா விடையூர்தி பெண்ணானலியாகும் பித்தா பிறை சூடி என்னாரெரு கத்தம் புலியூர் உரைகின்ற அண்ணாயன வல்லாட்கடையா விடைதானே. ஞாயிற்றுக்கிழமை திருத்துறையூர் ஏழாம் திருமுறை. கந்தம் கமழ் காரகில் சந்தனம் முந்தி செந்தன் புனல் வந்திழி பெண்ணை வடவால் மந்தீவள நடமாடும் துறையூரெந்தாயுனை வேண்டிக் கொள்வேன் தவநெறியே. நிழற்கோள் ராகு திருநாகேஸ்வரம் ஐந்தாம் திருமுறை. ஓதமார்கடலின் விடமுண்டவர் அதிகாரையனோடு அமரர்க்கெலாம் மாது ஓர் கூரர் மழுவாளன் ஏந்திய நாதர் போல் திருநாகேச்சரவரே. காரைக்கால் அம்மையார், திருவிருப்பு தொண்டர் பெரிய நம்பி பெரியாழ்வார், திருவரங்கப் பெருமாளரையர், கட்டங்குடி ரெட்டிசுவாமி, குமாரவேல் மௌனகுருசாமி, அழகிய சிங்கர் வேல் சுபசாமி, சுந்தரமூர்த்தி நாயனார், சேரமான் பெருமாள், ஓம்பிரகாச அடிகளார், கிருபானந்த வாரியார், புலிப்பாணி சித்தர், மெய்கண்டார், மானக்கஞ்சார நாயனார் ஆகிய அருளாளர்களோடும் திருவானைக்கா, ராமேஸ்வரம், திருவையாறு, திரு கோகரணமாதிய தலங்களோடும் தொடர்புடைய சுவாதி விண்மீன் மூன்றாம் திருமுறை. முறைத்திறம் முறப்பொருள் தெரிந்து முனிவர்க்கருளியாள நிழல்வாய் மறைத்திரமரத்தொரு தொகுதி கண்டு சமயங்களை வகுத்தவனிடம் துறை துறை மிகுத்து அருவி தூமலர் சுபந்து வரையுந்தி மதகை குறைத்தரை இடக்கரி புரிந்திடரு சாரல் மலிக்கோகரணமே. சிவஞான போதம். செம்மலனொந்தாள் சேரலொட்டாமலங்கழி என்பருடுமரி மாலரணேயமும் அழிந்தவர் வேடமும் ஆலயம் தானும் அரண் எனத் தொழுமே. ஆதீனப்பணுவல் வைராக்கிய சதகம் தோத்திரம் 13. கண்ணா நுதலோய் கடையேனையும் ஒன்றதாயே என்னாருளன்று துறந்தனைக்கு இன்று இலாதென் விண்ணோர் இறையோய்க்கு முண்டோ சொல் வெறுப்பினோடு தன்னார் விருப்பும் கரிப்போர்வைய சாற்றிடாயே. கைலை குருமணியின் சாந்தலிங்கர் பதிற்றுப்பத்தந்தாதி. ஏத்தியும் வாடியும் சிவந்தாளென்னி வழிபடும் வாழ்வாள் இடர்கள் நீக்கி பூத்த மலர் வில்வம் ஆதிய நாளும் சாந்தலிங்கர் திருவடியில் பொருந்துமாறு சாத்தி அன்பால் வந்தவர் தம்பசி நீக்கி சமய நெறிதழைக்கும் வண்ணம் கூத்துடையான் அம்பலவன் அடியினைக் கீழ் இன்பமுறக் குழைவோம் வாரீர் என போற்றி வணங்கி மகிழ்களி கூறுகின்றோம். திருச்சிற்றம்பலம்.